வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தஞ்சை மாவட்டத்தின் நில அளவர் பவ்யாவை தாக்கிய நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரி விழுப்புரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் பெரியகோட்டை கிராமத்தில் நில அளவை பணி மேற்கொண்ட நில அளவர் பவ்யாவை தகாத வார்த்தைகளால் பேசி கடுமையாக தாக்குதல் நடத்திய ரவுடி முருகானந்தன் மற்றும் அவரை சார்ந்த குண்டர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சங்கம் சார்பில் நில அளவை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட தலைவர் மகேஸ்வரன், மாவட்ட செயலாளர் திருநாவுக்கரசு, மாநில செயலாளர் சிவகுமார் மற்றும் தமிழ்நாடு ஊழியர் வட்டார இளைஞர் செயலாளர் அஜீஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் நில அளவை அலுவலர்கள் பலர் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
பெண் என்று பாராமல் தகாத வர்க்க இழிவாக பேசிய காட்டு மிராண்டி கைவன் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு. உறுதி செய், உறுதி செய். நிலை அளவை செய்கின்ற ஊழியரின் பாதுகாப்பை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆபாச வார்த்தைகளால் இழித்து பேசுகின்ற இழிகுணம் கொண்டவனை கைது செய்ய மறுக்கின்ற காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை, தமிழக அரசை, காவல்துறையை, காவல்துறையை கைது செய், கைது செய்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.